ஆஸ்மாங்கிறது ஒரு ஒவ்வாமை, நம்ம வந்து அலர்ஜினால் வரும். அது வந்து ஃபுட் அலர்ஜினால் இருக்கலாம், டஸ்ட்னால் இருக்கலாம், சும்மா ஒரு புகையினால் இருக்கலாம். இதெல்லாமே ட்ரிகர் பண்ணும். ட்ரிகர் பண்ணி நமக்கு மூச்சு வாங்க ஆரம்பிக்கும். முதல்ல கோவிட் இருக்கும்போது கோவிட் நுமோனியான்னு இருந்துச்சு, கோவிட்னாலே நுமோனியா வந்துச்சு. இப்போ இங்கே இப்போ இருக்கிற கோவிடுக்கு வந்து அந்த அளவுக்கு பாதிப்பு இல்லை. என்ன மூணு நாளைக்கு மேலே இருக்குது, இல்லை வீட்டில் வயசானவங்க இருக்காங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் அவங்கள கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். இப்போ இப்போ இந்த கோவிடே எப்படி வந்ததுன்னா ஹாங்காங், சிங்கப்பூர், தாய்லாந்துலேருந்து தான் ஒரிஜினேட் ஆயிருக்கு. ஆனால் அந்த அது அவங்களோட பயோ வெப்பன் நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஸோ we Khan, அது வந்து நம்ம ப்ளேம் பண்ணுறதுல அர்த்தம்
இப்போது ஆஸ்துமா பேஷண்ட்ஸ்க்குலாம் வந்து இது ஆஸ்துமா பேஷண்ட் நிறைய பேருக்கு வந்து ஈஸ்னோஃபிலியா அப்படின்றாங்க. ஈஸ்னோஃபிலியா அப்படின்னா என்ன டாக்டர்? அது என்ன ஆஸ்துமா ஆஸ்துமாவுக்கும் ஈஸ்னோஃபிலியாவுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கா, இல்லை வந்து கொரோனாவோட சம்மந்தப்பட்டதா?
இல்லை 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 ஆஸ்துமான்றது வந்து ஒரு ஒரு அலர்ஜினால் வர்றது, ஒவ்வாமையினால் வர்ற ஒரு நோய். அது யாருக்கு அலர்ஜி இருந்தாலும் யாருக்கு ஒவ்வாமை இருந்தாலும் நம்ம பிளட் டெஸ்ட் பண்ணும்போது ஈஸ்னோஃபில் கவுண்ட் ஜாஸ்தி இருக்கும். ஆனால் அந்த அந்த அதுதான் வந்து அதுக்கு தடுக்கும் அந்த அலர்ஜியை. ஸோ ஆஸ்துமான்னு இல்லை, வேறு எந்த அலர்ஜி இருந்தாலும் ஈஸ்னோஃபில் கவுண்ட் ஜாஸ்தியாக இருக்கும். ஆஸ்துமாங்கிறது ஒரு ஒவ்வாமை, நம்ம வந்து அலர்ஜினால் வரும். அது வந்து ஃபுட் அலர்ஜினால் இருக்கலாம், டஸ்ட்னால் இருக்கலாம், சும்மா ஒரு புகையினால் இருக்கலாம். இதெல்லாமே ட்ரிகர் பண்ணும். ட்ரிகர் பண்ணி நமக்கு மூச்சு வாங்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கு வந்து கோவிட் வந்ததுன்னா கொஞ்சம் சிவியாரிட்டி ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கு மூச்சு வாங்குற பேஷண்ட் அவங்க அவங்களுக்கு இதுவும் சேர்ந்து வந்தோடனே இன்னும் கொஞ்சம் சிவியராக இருக்க மாதிரி இருக்கும். பட் இந்த உருமாறிய கொரோனாவனால இது வரைக்கும் எதுவும் பெருசாக பாதிப்பு இல்லை.
சரி டாக்டர். அடுத்து இந்த மூச்சுக்குழல் அழற்சின்னு சொல்கிறாங்க டாக்டர். மூச்சுக்குழல் அழற்சி அப்படின்றாங்க. அழற்சினாக்கா மூச்சுக்குழல் அலர்ஜியா அது என்னன்னு எங்களுக்கு இது வேர்டில் வழக்கு வரல.
ம் ஆ ஆ ம் ம் ம்
அதே மாதிரி நுரையீரல் அழற்சி அழற்சி அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
ஸோ இந்த ரெண்டுத்துக்குரிய டிஃப்ரென்ஸ் என்ன டாக்டர்?
இல்லை இல்லை அது அது இல்லை இல்லை கொரோனா வந்து ஃபஸ்ட் வேவ் செகண்ட் வேவ்ல வந்து ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம், அதாவது நாசிலேருந்து லங்ஸ் வரைக்கும் ஃபுல்லாக பாதிச்சது.
இது ரெண்டுமே வந்து கொரோனா வரும்போது வருமா?
அது மட்டும் இல்லாமல் உடம்பு ஃபுல்லாகவே பாதிச்சது. இப்போது வந்து அந்த மாதிரி இல்லை. மூச்சு குழாய் அல அலர்ஜின்னா அது அதுதான் ஆஸ்துமா. அதாவது என்னன்னா நம்ம வந்து ஏதாவது நம்மளுக்கு ஒத்துக்காத பொருள் உள்ளே போனோன்னா மூச்சு குழாய் சுருங்கிடும். ஸோ அந்த மூச்சு காற்று உள்ளே போயிட்டு வர்றதுக்கு சிரமப்படும். அதனால தான் அவங்க வந்து மூச்சு விடுறதுக்கு சிரமப்படுறாங்க, மூச்சு வாங்குது அவங்களுக்கு. நுரையீரல் பாதிக்கிறனால என்ன ஆகும்னா நுமோனியா மாதிரி சளி வரும். அது வந்து கொஞ்சம் சிவியராக இருக்கும். ஃபீவரு, இருமல் இருமல் இருமலோட சளி, மூச்சு வாங்குறது, இந்த மாதிரி எல்லா தொந்தரவும் அதில் இருக்கும். அது வந்து நம்ம அந்த நுமோனியா வந்து நம்ம அட்மிட் பண்ணி தான் பார்க்கணும். அது கோவிட், முதல்ல கோவிட் இருக்கும்போது கோவிட் நுமோனியான்னு இருந்துச்சு, கோவிட்னாலே நுமோனியா வந்துச்சு. இப்போ இங்கே இப்போ இருக்கிற கோவிடுக்கு வந்து அந்த அளவுக்கு பாதிப்பு இல்லை.
இப்போ இந்த கொரோனா, இந்த உருமாறிய கொரோனா வந்து கம்ப்ளீட்டாக செக்யூர் ஆகி போயிடுமா, இல்லை அப்படியே தான் இதே இதே கொரோனாவோடு தான் வாழணுமா?
இல்லை, அது நம்ம ஃபஸ்ட் செகண்ட் வே முடியும் போதே சொன்னோம் இல்லையா, கோவிடோட தான் நம்ம we have to learn to live with covid. அப்படி அது வந்து இருக்கும். அது எப்படி காமன் கோல்டு இருக்கோ, ஆர்எஸ்வின்னு ஒரு ரெஸ்பிரேட்டரி சின்சிட்டியல் வைரஸ் அப்பப்போ சீசன் சீசன் வரும், அது எப்படி அது வந்து போதோ அது மாதிரி இது அப்பப்போ வந்து போகும்.
ஓகே.
ஸோ இதை வந்து நம்ம ஒரு காமன் கோல்டு மாதிரி ட்ரீட் பண்ணிக்கணும்.
ஓகே.
என்ன மூணு நாளுக்கு மேலே இருக்குது, இல்லை வீட்டில் வயசானவங்க இருக்காங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் அவங்கள கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி டயபெட்டிக்ஸு, இம்யூனோ காம்ப்ரமைஸ் பேஷண்ட்ஸ், இந்த இந்த கேன்சர் பேஷண்ட்ஸ், உறுப்பு மாற்று சர்ஜரி செஞ்சவங்க, இம்யூனோ சப்ரஷன்ஸ் எடுக்கிறவங்க வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவ்வளோதான்.
சரிங்க டாக்டர். இது வந்து இந்த இந்த முதல்ல கொரோனா வந்து எல்லாமே லங்ஸ் எல்லாமே பாதிச்சுது. அவங்க வந்து நிறைய பேருக்கு வந்து மரணம் வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க.
ம்
இப்போ இந்த உருமாறிய கொரோனால சைடு எஃபெக்ட்ஸ் எதனா இருக்குங்களா டாக்டர்?
இல்லையே, அது ஏன் அதுதான் அது வந்து வந்து ரொம்ப மைல்டாக இருக்கிறதுனால,
Okay.
அதாவது மைல்டு ஒன்று வைரஸும் மைல்டு, ரெண்டாவது நமக்கு ஓரளவுக்கு எதிர்ப்பு சக்தி நமக்கு இந்த கே வேக்சின் போட்டதுனால, இந்த கோவிட் வந்து போயிட்டதுனால நேச்சுரல் இம்யூனிட்டியும் இருக்குது, வேக்சின் இம்யூனிட்டியும் இருக்குது.
ஓகே.
ஸோ அதனால் வந்து இப்போ வர்றது வந்து கோவிட் வைரஸும் வீக்காக இருக்குது, நமக்கு இம்யூனிட்டியும் இருக்கும். அதனால் வந்து வந்துட்டு டக்குன்னு போயிடுது.
ஓகே. ஸோ இப்போ இந்த இம்யூனிசி நம்மளோட இம்யூன் பாடி இம்யூன் சிஸ்டத்தை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு வந்து என்னென்னலாம் பண்ணால் நல்லாயிருக்கும் டாக்டர்? அதாவது உணவுகளை தவிர்த்து இல்லை உணவோடு சேர்த்து நீங்கள் என்ன சொல்ல வரீங்க டாக்டர்?
இல்லை, வைரஸை பொறுத்த வரைக்கும் இம்யூனிட்டி எப்படி வரும்னா, ஒன்று நமக்கு அந்த நோய் வந்துட்டு போகணும், இல்லைன்னா நம்ம வேக்சின் போடணும்.
சரிங்க டாக்டர். ஓகே.
ஓகே, நான் பொதுவாகவே நமக்கு வந்து ஆண்டவன் நம்மளுக்கு வந்து நல்ல ஆரோக்கியமான ஒரு இம்யூன் சிஸ்டம் தான் கொடுத்துருக்காரு. ஸோ பொது ஒரு ஒரு ஃபாரின் பாடி, ஒரு ஃபாரின் ஆர்கனிசம் உள்ளே போனாலே நம்ம பா பாடி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அது எப்போ ஓவர்வெல்ம் ஆகுதோ அப்போ தான் நமக்கு வந்து அந்த ஃபர்ஸ்ட் வேவ் செகண்ட் வேவ்லாம் நம்ம பாடி அதை ஓவர் கம் பண்ண முடியாததுனால தான் சீரியஸ் ஆச்சு.
சரி டாக்டர்.
பட் இப்போ வந்து நமக்கு இருக்குது இம்யூனிட்டி கோவிடை பொறுத்த வரைக்கும். நீங்கள் பொதுவாக இம்யூனிட்டி எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா எக்ஸசைஸ், ஹெல்த்தி டயட்.
ஓகே. இப்போது நார்மலாக வந்து ஒரு எந்த ஒரு இது வந்து கோவிட் தொற்றுன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த இது வந்து இந்த உருமாறிய கொரோனா வந்து இது இது வந்து இது இது கூட வந்து தொற்று தொற்றுல தான் வருமா?
ஆமாம்மா, இன்ஃபெக்டிவ் தான்.
இன்ஃபெக்டிவ் தான்.
தொற்றுனா இன்ஃபெக்டிவ், நம்மள்ட்ட இருந்தால் ஒருத்தர் இருந்து ஒருத்தர் பரவுறது தான் தொற்று.
Okay. Okay.
அது வந்து COVID is a virus which is infective.
Okay.
நம்மள்ட்ட இருந்து ஒருத்தர் வந்து பொதுவாக வீட்டில் ஒருத்தருக்கு வந்தால் மற்றவங்களாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகம்.
Okay.
ஆனால் தான் இப்போ நம்ம வந்து வெளியே போயிட்டு வர்றவங்க வந்து வீட்டில் பெரியவங்க இருக்கும்போது அவங்கள கொஞ்சம் பாதுகாத்துக்கணும்.
Okay.
பொதுவாக நமக்கு வந்ததுன்னா எல்லாருக்கும் வரும், எல்லாருக்கும் வந்துட்டு போயிடுது. இப்போ எப்படின்னா அந்த காமன் கோல்டு இந்த சீசன் எப்படி இருக்குன்னா வருது போயிடுது.
ஆனால் இதுக்கு ஒரு அதான் என் கார்டே இல்லாமல் போயிட்டுருக்கேன் டாக்டர். அது இப்போ அதாவதுனாக்கா இப்படி இப்படி சொல்கிறாங்க, ஒரு வருஷம் கழிச்சு இப்படி சொல்கிறாங்க, அடுத்த வருஷம் அடுத்த அலை வருது அப்படின்றாங்க.
ம்
ஸோ இப்போ இது இது வந்து இப்போ தீர்க்கவே முடியாதா?
ம் ம்
இது அதாவது ஐ மீன் இந்த வேர்ல்டை விட்டு அது போகாதா? அது
போகாது. நம்ம வந்து அதோட வாழ பழகிக்கணும். ஆனால் வந்து அது வந்து இப்போது இருக்கிற அந்த பொதுவாக அதை அப்படியே ஃபஸ்ட்டு அந்த வீரியம் குறைஞ்சிரும்.
கொரோனாவோட. சரி.
அந்த உருமாறி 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 வீரியம் குறைஞ்சிரும். அப்படி உருமாறும் போது எப்போவாவது ஒரு சமயம் வந்து அது வந்து நம்ம நம்மளுடைய இம்யூனிட்டி எஸ்கேப் ஆகி அது வந்து நம்மளை இன்ஃபெக்ட், அந்த மாதிரி தான் இந்த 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 மியூட்டேஷன் இருக்குது.
Okay.
But thankfully it is a mild form. நமக்கும் இம்யூனிட்டி இருக்குது. அதனால் வந்து இது வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
இது இந்த கேள்வி கேட்குறது கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது டாக்டர். இது ஆக்சுவலாக வந்து சைனாலேருந்து வந்ததுனால இது சைனாவோட பயோ வெப்பன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
இப்போ வந்து இப்போ அவங்க மறுபடியும் வந்து வேறு மாதிரி வந்து ரீஜெனரேட் பண்ணி அதை அனுப்புகிறாங்க, ரீஜெனரேட் பண்ணி அனுப்புகிறான்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை டாக்டர்? உங்களுக்கு அது எந்த எவிடன்ஸுமே கிடையாது.
இதுக்கு எந்த எவிடன்ஸுமே கிடையாது. இது எந்த எவிடன்ஸுமே சயின்டிஃபிக்காக கிடையாது. Because இந்த இந்த சார்ஸ் கோவிட் இருக்கு இல்லையா, இது சைனாவில் வரதுக்கு முன்னாடி அமெரிக்காவில் வந்திருக்கு.
ஓகே
ஸோ நிறைய இடத்துல வந்திருக்கு. So SARS Covid virus வந்து இந்த நைன்டீனுக்கு முன்னாடியே இருந்திருக்கு.
okay ஓகே
ரெண்டு எப்போ பேண்டமிக் இருந்திருக்கு.
ஓகே.
அதனால் வந்து அதை நம்ம வந்து ப்ளேம் பண்ணுறதுல அர்த்தம் இல்லை. We don't know, நமக்கு தெரியாமல் ப்ளேம் பண்ணக்கூடாது இல்லையா?
இல்லை.
ஏற்கனவே சயின்டிஃபிக்காக ப்ரூவ் ஆகலை.
ஓகே.
இப்போ அந்த கோ கோவிட் நைன்டீனே வந்து வூஹான்லேருந்து வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க.
வூஹான்லேருந்து வந்துச்சு.
பட் அதுக்கு முன்னாடியே வந்து இந்த வைரஸ் இருந்து இருந்திருக்கு.
ஓகே
பட் இந்த மாதிரி ஒரு பேண்டமிக் வந்து ஏதாவது ஒரு கண்ட்ரியில் ஆரிஜினேட் ஆகும். நம்ம ஏன்னா it's a global வில்லேஜில் நம்ம நிறைய ட்ராவல் பண்ணுறோம், கரெக்டாக? காலையில் இங்கே இருக்கிறோம், மத்தியானம் வந்து துபாய் போகிறோம், இல்லை சில பேர் சிங்கப்பூர் போகிறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ இப்போ இந்த கோவிடே எப்படி வந்ததுன்னா ஹாங்காங், சிங்கப்பூர், தாய்லாந்துலேருந்து தான் ஒரிஜினேட் ஆயிருக்கு.
ஓகே.
ஆனாலும் அந்த அது அவங்களோட பயோ வெப்பன் நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஸோ we Khan, அது வந்து நம்ம ப்ளேம் பண்ணுறதுல அர்த்தம் இல்லை.
இல்லை, நிறைய பேர் சொல்கிறது என்னன்னாக்கா சைனாவோட பயோ வெப்பன் அது, அதில் வந்து அவங்க வந்து மெடிசன் சேல்ஸ் பண்ணுறதுக்காக வேண்டி எப்படிப்பட்ட நோய்களை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றாங்க.
ம் ம் இல்லை, அப்படி பார்த்தா மெடிசன் சேல்ஸ் பண்ணுறது அமெரிக்காவில் தானே. வேக்சின்ஸ் எல்லாம் வந்து யூஎஸ் தானே மோஸ்ட்லி. ஃபைசர், மொடர்னா எல்லாமே வந்து யூஎஸ் பேஸ் தான்.
ஓகே
ஸோ we Khan
ஓகே. அப்போ லாஸ்ட் டைம் போட்ட அந்த ஒரு ரெம்டெசிவிர் ஊசினால கூட நிறைய பேர் வந்து போட்ட உடனே வந்து ரெண்டு நாள் மூணு நாள்லாம் இறந்துட்டாங்கன்றது மாதிரிலாம் ஒரு ஒரு இது இருந்தது.
இல்லை, அது நோயோட தாக்கத்தினால இருந்திருக்கலாம்.
ஓகே
ரெம்டெசிவிர் வந்து ஒரு ஆன்டிவைரல். அது வந்து நம்ம வந்து வைரல் ரெப்ளிகேஷன், அதாவது வல் வைரஸ் மல்டிப்ளை ஆகிட்டு இருக்க சமயத்தில் கொடுக்கணும் அது.
ஓகே
ஓகே, அப் அப்படின்னா ஏர்லியாக கொடுக்கணும், டயக்னோஸ் பண்ண உடனே கொடுக்கணும்.
okay
காம்ப்ளிகேஷன் வந்து வைரஸ் போய் உடம்பு காம்ப்ளிகேட் ஆயிரும்.
ஓகே
அப்போ வந்து அந்த காம்ப்ளிகேஷனை தான் ட்ரீட் பண்ணுமே தவிர ரெம்டெசிவிர் அந்த வே அந்த நேரத்தில் வேலை செய்யாது.
okay
virus பெருகிட்டு இருக்க க டைமில் வந்து ஏர்லி இன்ஃபெக்ஷனில் கொடுத்தா தான் அந்த ஆன்டிவைரல்ஸ் வேலை செய்யும்.
okay.
So ரெம்டெசிவிர்னால இறந்தாங்கன்றது வந்து தப்பு, நோயோட தாக்கத்தினால இறந்துருப்பாங்க.
அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறாங்க டாக்டர், கோவாக்சின் கோவிஷீல்டு ரெண்டு போட்டாங்க இல்லையா?
ம்
கோவாக்சின் போட்டவங்களுக்கெல்லாம் வந்து எந்த சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து கொரோனா க்யூர் க்யூ க்யூர் ஆகிடுச்சு.
ம்
ஆனால் அந்த கோவிஷீல்டு போட்டவங்களுக்கு வந்து நிறைய சைடு எஃபெக்ட்ஸு அந்த மாதிரி வந்தது. ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து நோய் ச- நிறைய பேர் குணமாகல, நிறைய பேர் இறந்து போயிட்டாங்கன்றாங்க, நிறைய பேர் சைடு எஃபெக்ட்ஸுன்றாங்க, கிட்னி போயிடுச்சுன்றாங்க, ஹார்ட்டில். விவேக் கூட வந்து கோவிஷீல்டு தான் ப- நடிகர் விவேக் கூட கோவிஷீல்டு தான் போட்டிருக்காரு.
ஆ இல்லை, அதாவது வந்து ரெண்டுமே வந்து இப்போ ஒரு மெடிசன் எஃபெக்ட் இருந்ததுன்னா சைடு எஃபெக்ட் இருக்கும்.
அதனால் கண்
நம்ம எப்பவும் ரிஸ்க் அண்ட் பெனிஃபிட் வே பண்ணிவிட்டு ரிஸ்கோட பெனிஃபிட் ஜாஸ்தி இருந்ததுன்னா அதை நம்ம கொடுப்போம்.
okay
அப்படி கொடுத்தது தான்.
okay
பட் இப்போ வந்து யூ லேட்டஸ்ட்டாக வந்து யூஎஸில் நிறைய ரிசர்ச் பண்ணதில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, வேக்சின்னால சைடு எஃபெக்ட்ஸ் நிறைய இருக்குது. அதாவது ரத்தம் உறையிற அந்த தன்மை நிறைய இருக்குது. இதனால் ஹார்ட் அட்டாக்ஸு, ஸ்ட்ரோக் அந்த மாதிரிலாம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ப்ரூவ் பண்ணணும். They have to prove it. பொதுவாக வந்து மெடிசன்னாலே எஃபெக்ட் இருந்தால் சைடு எஃபெக்ட், அதான் சயின்ஸ். சைடு எஃபெக்ட் இருக்கும், அதுதான் சயின்ஸு.
okay
நமக்கு ரிஸ்க்கு கம்மி, பெனிஃபிட் ஜாஸ்தி அப்படின்னு இருக்கும்போது நம்ம அதை கொடுப்போம். இப்போ இந்த வேக்சின் போ போடலைன்னா மேபி இன்னும் கண்ட்ரோல் ஆகாமல் இருந்திருக்கலாம். So but any any medicine will have some side effects. அதை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.
okay ஓகே. இப்போ ஏன்னா இது வந்து கான்ட்ரவர்ஷியல் கொஸ்டின் இல்லை. இது அவங்க என்ன சொன்னாங்கனாக்கா, நடிகர் விவேக், நகைச்சுவை நடிகர் மறந்து போன விவேக் அவர் இறந்து போகும்போது இறந்து போன காரணமே கோவிஷீல்டு போட்டு சைடு எஃபெக்ட் வந்து இறந்து போயிட்டாரு, ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு அப்படின்றாங்க.
ம்
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல நமக்கு.
ம் ஆ ஆ
ஆனால் இது நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் சைடு எஃபெக்ட் இருக்கும் அப்படின்றீங்க. அந்த சைடு எஃபெக்ட் எப்படிலாம் வரலாம் டாக்டர்?
சைடு எஃபெக்ட்ஸ் எப்படி நோய் எப்படி பண்ணுதோ, இப்போ பொதுவாக இந்த கோவிட் வேக்சினுக்கு உள்ள சைடு எஃபெக்ட் எப்படி எப்படி இருக்குன்னா, கை கால் வலி, முட்டு வலி,
ஓகே. ம் ம்
அதாவது நமக்கு வந்து என்ன சொல்கிறது, எனர்ஜி லெவல் குறையுது.
ஓகே ஓகே
முக்கியமாக என்ன ஆகுதுன்னா நமக்கு வந்து அந்த ஆட்டோ இம்யூன் டிசீஸ்னு சொல்லுவாங்க.
ம்
நம்ம பாடியே நமக்கு எகேன்ஸ்டாக வேலை செய்கிறது. ஸோ அது அந்த விதத்தில் வந்து கிட்னி ஐஜிஏ நெஃப்ரோபத்தின்னு ஒன்று இருக்குது. அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் வருது. பட் பயப்படக்கூடியது என்னென்னா அந்த பிளாக்ஸ் ஹார்ட், அந்த ரத்த ஓட்டத்தை தடை செய்யக்கூடிய சைடு எஃபெக்ட் ஒன்று இருக்குது அப்படின்னு இப்போ சொல்கிறாங்க. இது அதனால தான் வந்து ரத்தம் உடம்பு ஃபுல்லாக ஓடும். ஹார்ட்டுக்கு போகிறது பிளாக் ஆச்சுன்னா ஹார்ட் அட்டாக், மூளைக்கு போகிற பிளாக் ஆச்சுன்னா ஸ்ட்ரோக்கு, காலுக்கு போகிறது பிளாக் ஆச்சுன்னா கால் வந்து கேங்க்ரீன் ஃபார்ம் ஆகும், நுரையீரல் போகிறது ஃபார்ம் பிளாக் ஆச்சுன்னா பல்மனரி எம்பாலிசம்னு சொல்லி அது மூச்சு திணறல் கொண்டு வரும்.
ஓகே
ஸோ இந்த ஒரு சைடு எஃபெக்ட் அதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே
பட் இப்போ இதில் நமக்கு நாம் வந்து எதை சொல்லி நம்ம மனசு தேர்த்து, நம்ம போட்டு ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு, ஆனால் நமக்கு ஒன்றும் ஆகலை. ஆனாலும் வந்து ஓகே சைடு எஃபெக்ட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கலாம். சைடு எஃபெக்ட் வந்து ஒரு மெடிசனுக்கு பொதுவாக இருக்கும். நான் சொல்கிறது தான், ரிஸ்க்கு கம்மி பெனிஃபிட் ஜாஸ்தி அப்படின்னா நம்ம அது போடணும்.
ஓகே
அப்போ தான் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும்.
ஓகே. இந்த உருமாறிய கொரோனாக்கு வந்து லாஸ்ட்டு கொரோனா கோவிட் நைன்டீனில் நம்ம எல்லாருமே வந்து வேக்சின் போட்டுக்கிட்டோம். கோவாக்சின், கோவிஷீல்டு, நிறைய ஸ்புட்னிக், நிறைய இன்ஜெக்ஷன் போடணும்.
ம் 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 ம்
அந்த மாதிரி வந்து இப்போ எதுனா எடுக்கணுமா ஏதாவது தடுப்பூசிகள்?
இல்லை, அதாவது நம்மள்கிட்ட வந்து இந்த இப்போ உருமாறிய கொரோனாவுக்கு உண்டான வேக்சின் வந்து நம்மள்ட்ட இல்லை.
ஓகே
இப்போ வந்து வேக்சின் வந்து யூஎஸில் யாருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்கன்னா, நான் சொன்னேன் இல்லையா, வயசானவங்க, இம்யூனோ காம்ப்ரமைஸ்டு, டயபெட்டிக்ஸு, உறுப்பு அறுவை சிகி உறுப்பு மாற்று அறுவை அறுவை சிகிச்சை செஞ்சவங்க, இவங்களுக்கு தான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. மற்றபடி யங் மிடில் ஏஜ் சில்ட்ரன் யாருக்கும் தேவையில்லை அப்படிங்கிறதான் இப்போதைய கைட்லைன். ரெண்டாவது வந்து ஆயிரக்கணக்கான வைரஸ் இருக்குது, வந்துட்டு போவோம். நமக்கு எல்லாம் நம்ம எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ண மாட்டோம். இப்போ ஒரு காமன் கோல்டே வந்தாலும் நம்ம கை வைத்தியம் பண்ணி சரியாயிடும். ஏன்னா அதான் சொல்கிறேன், நம்ம உடம்பே அதை ஓவர் கம் பண்ணிடும். ஸோ இந்த வைரஸ் வந்து ரொம்ப மைல்டு வைரஸ்னால இதுக்கு வேக்சின் தேவைப்படாது, வந்து போயிடும். ஸோ அது வந்து போனோன்னே நேச்சுரல் இம்யூனிட்டி நமக்கு இருக்கும். அந்த அந்த வேரியண்ட்டுக்கு, அந்த மியூட்டேஷன் உள்ள வைரஸுக்கு வந்து நேச்சுரல் இம்யூனிட்டி நமக்கு இருக்கும்.
ம். இப்போது இந்த சீசனில் நிறைய பேருக்கு வந்து சளி, கோல்டு அதெல்லாம் எல்லாமே பிடிச்சிருக்கு.
ம்
ஆனால் உருமாறிய கொரோனா வந்து வந்துருச்சோ, நமக்கு வந்து நமக்கு எதனா ஆகிடுமோ அப்படின்னு பயத்தில் உட்காந்துருப்பாங்க நிறைய பேர் இருக்காங்க டாக்டர்.
ம் ம் ம்
ஸோ இந்த மாதிரி சொல்லக்கூடிய இந்த மாதிரி இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு நீங்கள் சொ ஆஸ் எ டாக்டராக, ஒரு மருத்துவராக நீங்கள் சொல்லக்கூடிய அறிவுரைகள் என்னவாக இருக்கும்?
அது ஃபஸ்ட்டு வந்து இது இந்த உருமாறி கொரோனா வந்து ஒரு பயப்படக்கூடிய நோய் இல்லை. ஒன்று, it's a mild virus, common cold மாதிரி வந்து போகும். அப்படியே வந்தாலும் நம்ம பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வந்துட்டுன்னா நம்ம என்ன பண்ணணும், நம்ம மாஸ்க் போட்டுக்கிட்டோம். வயசானவங்க பக்கத்தில் இந்த மாதிரி நான் இம்யூனோ காம்ப்ரமைஸ் சொல்கிறேன் இல்லையா, அவங்க நம்ம வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட நம்ம போக வேணாம். ரெண்டாவது, இந்த வயசானவங்க வெளியே போனாங்கன்னா கூட்டமுள்ள இடத்துக்கு போக வேணும், ஜ ஜன நெருக்கடி நெரிசல் உள்ள இடத்துக்கு போக வேண்டாம். மாஸ்கிங் முக்கியம். ஹேண்ட் சானிடைசருக்கு தேவையில்லாமல் இட எதையாவது தொட்டுட்டு நம்மளே அறியாமல் நம்ம வந்து முகத்துக்கு கொண்டு போயிடுவோம் கையை. அதனால் வந்து வெளியே போனோன்னா க தேவையில்லாமல் எதையும் தொட வேண்டாம். அப்படியே போயிட்டு வந்து உடனே ஹேண்ட் சானிடைசர் போட்டு கையை நம்ம கழுவிட்டாலே போதும். இது வந்து இது பேசிக். ரெண்டாவது வந்து நல்ல எக்ஸசைஸ், குட் ஃபுட், இது வந்து சாப்பிட்டாலே வந்து நமக்கு எதிர் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும். இந்த கோவிடை வந்து நம்ம ஓவர் கம் பண்ணிடுவோம்.
இது வரைக்கும் நம்மளுடைய எல்லா சந்தேகங்களுக்கும், உருமாறிய கொரோனா குறித்த எல்லா சந்தேகங்களுக்கும் தெளிவாக அழகாக விளக்கமாக பதில் சொல்லியிருக்காங்க டாக்டர் ஷேக் சுலைமான் மீரான் அவர்கள். அவங்களுக்கு நம்மளோட Rani Online சார்பாகவும் நமது குழுவின் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thank you sir. Thank you.
Thank you sir.